Hi hello White Horse நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் சென்னையை திரும்பி பார்க்குற அளவுக்கு வானவில் கமிட்டி நடத்தக்கூடிய ப்ரைடோட மந்தில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ ப்ரைடில் தான் இருக்கோம். அழகழகான எல்ஜிபிடி கமிட்டி பீப்புள் எல்லாருக்கிட்டையும் இந்த ப்ரைடை பற்றி பல விஷயங்கள், சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்களோட புரிதல் இன்னைக்கு எப்படி இருக்குது, பல தரப்பு மக்கள்கிட்டயும் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. ப்ரைடு வந்து இது பதினாறாவது ஆண்டோட ப்ரைடு இது வந்திருக்கீங்க.
ஆமா.
இது ஃபஸ்ட்டு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ம் ஆக்சுவலாக இந்த ப்ரைடு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்றேன்.
ஆக்சுவலாக எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வந்து இந்த ப்ரைடில் வர ஆரம்பிச்சிங்க?
இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரைட்.
ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி வானவில் கமிட்டி பீப்புளை பற்றி உங்களுடைய நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ஆம்.
அவங்கள பற்றி என்னென்ன விஷயங்கள் வந்து?
அவங்க வந்து ஜாதி, மத, நிறம், இனம் எல்லாத்தையும் கடந்து எல்லாரையும் நேசிக்கிறவங்க.
ஓ
ரொம்ப ஹோலினஸ்ஸான ஒரு பீப்பிள்.
ஓகே.
இப்ப வர வர புரிஞ்சுக்கிறாங்க மக்கள்.
ம்
முழுசா ப புரிதல் இல்லனாலும், இப்ப வர வர நெறைய புரிதல் வந்துட்டுருக்கு. இன்னும் நாங்க வந்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துவோம்.
ம்
இன்னும் நெறைய புரிதல் வந்து எல்லாரும் ஒரு காலத்துல ஃபைனைட் டேல எல்லாரும் எங்கள அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஹாய், என் பேர் சாத்விக். ஆஹ் என் பார்ட்னர் பேர் ஷர்மிளா. இது எங்களோட தேர்ட் pride march. ஸோ நான் வந்து ஒரு transman. First of all happy to see you all. எப்படி சொல்கிறேன்னா, எங்களுக்கு எங்களோட வருஷத்தில் என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலும் இதுதான் எங்களோட பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும். இதுக்காக தான் நாங்கள் வருஷம் ஃபுல்லாகவே காத்துட்ருக்கோம். ஆக்சுவலி இங்கே இங்கே வந்து நாங்கள் நாங்களாகவே உணர முடியுது. எங்களை எங்களை மாதிரி இருக்கிற மக்களை பார்க்கும்போது தான் எங்களை நாங்களாவே உணர முடியுது. சீரியஸாக மற்ற இடத்த விட எங்களுக்கு இங்கே ரொம்ப கம்ஃபர்டபுள். சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அப்போஸ் பண்ணுறவங்க அப்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்களை புரிஞ்சுக்கக்கூடிய மக்கள் வந்து டூ கே கிட்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. நைன்டி கிட்ஸ்லாம் அவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. டூ கே கிட்ஸ்க்கு வந்து இல்லை, நான் மோஸ்ட்லி பார்த்த வரைக்கும் டூ கே கிட்ஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக தெரியல.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? நானும் நைன்டி கிட்ஸ் தான். ம்
ஓகே, அவங்க அப்படிதான், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம். அவங்கள்ட்ட நம்ம பேசாமல் போய் என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா நிறைய குட் கேரக்டர்ஸ், நிறைய டேலண்ட் உள்ளவங்க கம்யூனிட்டியில் எல்ஜிபிடி கியூஐ ப்ளஸ் கம்யூனிட்டியில் இருக்கிறாங்க. அப்கமிங் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால எங்களுக்கு ஹாப்பி தான்.
என்னோட செகண்ட் ப்ரைடு இது.
ம் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆஹ் இந்த வருஷம் இன்னமும் நல்லா இருக்கு. So we just want to spread the positivity towards society society.
oh
So அதனால சொசைட்டியில் இருக்கிற நெகட்டிவிட்டி, பேட் எலிமெண்ட்ஸு, எங்களை பற்றின இருக்கிற புரிதல் ம் அதெல்லாம் வந்துட்டு வெளியில் போகணுன்றதுக்காக தான் இந்த ப்ரைடு.
ம் மக்கள் எப்படி இதை ஏத்துக்கிட்டாங்களா? மக்களுடைய புரிதல் எப்படி இருக்கு? மக்கள் இப்போ உங்களை எப்படி பாக்குறாங்க?
மக்களோட புரிதல் இன்னும் கம்மியாக தான் இருக்குது.
ம்.
Because நிறைய பேருக்கு வந்துட்டு கே ரிலேஷன்ஷிப்போ டிரான்ஸ்ஜெண்டரையோ க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
லைக் ஒரு கே பையன் மேக்கப் போட்டாலே டிரான்ஸ்ஜெண்டருன்றாங்க. ஆனால் கேக்கோ டிரான்ஸ்ஜெண்டருக்கோ இல்லை டிஃப்ரென்ஸே புரியல.
ம்.
ஸோ எங்களை பற்றின முழுமையான புரிதலோ இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அது வரத்துக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அக்செப்டன்ஸ்ன்றது முக்கியம் இல்லை. அட்லீஸ்ட் எங்களை மாதிரி இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது, எங்களை வளர விட்டால் நாங்களே வ- வளருவோம்.
ம். சூப்பர், வாழ்த்துக்கள்.
எங் Thank you, நன்றி.
We are from Accenture. This is the last three years we do. We are very proud to be here today to celebrate equality. And then I wanted to introduce Deepa, our, our lead today, and also Daksha. Please come.
And it's, it's
Please say a few words, uh, Daksha.
First, uh, Deepa, I'll follow Deepa.
yeah, Daksha. So we are so happy to be here. We would like to, you know, extend our support to all our Pride friends, our family members, our friends. And we have several measures that we have taken exclusively to make sure that we have an inclusive, safe environment for our Pride friends, actually. With that, I'll give it to Daksha.
Daksha, please. Yeah.
Uh, I have been to Pride March from the very first time Chennai has held the uh, Chennai Pride March.
oh,
And this is the first time I'm joining my office. I would say more than office friends, I'll say my chosen family at office. இந்த மாதிரி எல்லா ஆஃபீஸ்லேயுமே ஒரு எல்ஜிபிடி பாலிசி ஸ்ட்ராங்காக இருக்கணும், எல்ஜிபிடி மக்களை ஆதரிக்கணும், முக்கியமாக திருநங்கைகளுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், வேலை வா வேலையில் இருந்தாலும் அவர்களுக்கான உரிமை, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், டிஸ்கிரிமினேஷன்லாம் இல்லாத ஒரு நல்ல பாலிசி இருக்கிற இடமா இருக்கணும். இது எல்லாமே அக்சென்ச்சரில் இருக்குது. அக்சென்ச்சரில் நான் இருக்கிறது அதனால எனக்கு இன்னமும் சந்தோஷமாக இருக்குது.
இப் இப் இவ்வளோ வருஷத்துல மக்களுடைய புரிதல் இந்த வருஷம் எப்படி இருக்கு?
நிச்சயமாக வந்து நான் மொத மொத ப்ரைட் மார்ச் வந்தப்ப இங்கே ஒரு நாற்பது பேர் இருந்திருப்போம்.
ம்.
ரோட்டில் பார்க்குறவங்களோட பார்வைலாம் ஒரு ஏளனமாக ஒரு மாதிரி கொச்சையாக பார்க்குற விஷயமா இருந்தது. இப்போது இங்கே இருக்கிற ஒரு செலிப்ரேஷன் இதுதான் ஆக்சுவல் ப்ரைட். பட் ஆனால் இது இன்னமும் நல்லா வளரணும். மொத ஆண்டுக்கு கம்பேர் பண்ணுறப்ப இது எவ்வளவோ வளர்ந்துருக்கு. புரிதலும் மக்களுக்கான புரிதலும் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. பட் இருந்தாலும் இது மென்மேலும் வருடம் வருடம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கான மக்கள் வந்து இதை வந்து கொண்டாட தேவையில்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து அங்கீகரிக்கணும். சரி, இவங்களும் மனிதர்கள் தான், இவங்களுக்கும் உரிமை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி அவங்க எங்களுக்காக ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம்.
யா, இது எங்களுக்கு பதினாறாவது ப்ரைடு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப வந்துட்டு ஆர்வமாக இருக்குது. எப்படிலாம் நடக்க போகுது, என்னெல்லாம் கற்று தர போகிறாங்க, எப்படிலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப எக்ஸ் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? சென்னை தானா நீங்க?
நான் சென்னை தான், சென்னை மாதவரம். நான்.
மக்கள் மத்தியில ப்ரைடை பத்தி புரிதல் எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. எப்படி இருக்குன்னா ப்ரைடுன்னு போன வீக்கே சொல்லிட்டாங்க. நான் போன சண்டே வந்துட்டு யூடியூப்பில் ப்ரைடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு போடுறேன். அதில் ஒரு கமெண்ட் வருது. என்ன கமெண்ட் வருதுன்னா, மச்சான் இந்த ஏழு கலர் பசங்களாம் வரானுங்களா இங்கே, ஒரு லாரி ஏற்றுட்டு வா, அவங்கள தலையை நசுக்கி எல்லாரையும் சாவடிக்கலாம், அப்படி இல்லைன்னா தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடு மாதிரி எல்லாரையும் சுட்டு தள்ளிடலாம் வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட். அதை பார்த்தோன்னே எனக்கு அழுக தான் வந்ததே தவிர வேற ஒன்றும் இல்லை. நாங்களும் மனுஷங்க தான், எங்களோட புரிதல் வேற யாருக்கும் கிடையாது. உங்களுக்கு வீடியோ பார்க்க முடியலன்னா தள்ளி விட்டு போங்க, அது உங்கள் லைஃபு, ஓகேவா? நான் உங்களை வந்துட்டு நீங்களும் வாங்க கே லைஃப்பில் இது மாதிரி ஆம்பளையை லவ் பண்ணுங்க பொம்பளையை லவ் பண்ணுங்க யாரும் எதுவுமே சொல்லலை, ஓகேவா? அதனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இருபத்தி ஒரு வயசுல நான் பேசுகிறேன்னா அப்போ எனக்கு எவ்வளோ இந்த லைஃப்பில் நான் புரிதல் இருந்தால் நான் இப்படி பேசுவேன்.
என்னோட பேர் அனு, இது என்னோட பார்ட்னர் அஜித். நாங்கள் திருவாண்டத்திலிருந்து வரோம்.
ஓ, Trivandrum. You coming from Trivandrum, Kerala.
Kerala. So நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ப்ரைடு எங்களோட ஐடென்டிட்டியை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். ஆக்சுவலி இது எங்களோட second pride, Chennai pride. So first time last year வந்தபோது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த வருஷ வருஷத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என் பேர் தாரா. நான் ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸாக இங்கே ப்ரைடுக்கு வந்துட்டுருக்கேன். இது என்னோட தேர்ட் இயர். கோவிடில் ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு வராத முடியா போயிடுச்சு. இப்போ இந்த இந்த வாட்டி தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இது குயர் இதுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சது வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போது தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ என்னடா இது ரேண்டமாக ஏதோ ஒன்று பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் இது மாதிரி ஒரு ஸ்பெக்ட்ரம் இருக்குது, இவ்வளோ கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க, அண்ட் இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இவங்களும் இருக்காங்க, நம்மள மாதிரி தான் அவங்களும் மனுஷங்களும். காதல்ன்றது இவங்களுக்கு தான் வரணும் இல்லை அவங்களுக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை, யார் யாருக்கு வேணாலும் வரலாம். ஸோ எல்லா காதலும் எப்படி ஏற்றுக்கிறீங்களோ இந்த காதலும் எல்லாருமே அப்படியே ஏற்றுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இது வந்துட்டு நான் என்னோட first pride in Chennai actually. So I'm basically from Bangalore to my like நான் பெங்களூரில் வந்துட்டு ப்ரைட் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ this வந்துட்டு sixteen pride and huge crowd over here. It's very happy to see how இது.
பெங்களூரோட இங்கே நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்களா? எப்படி இருக்கு?
பெங்களூரோட நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, but it's like more crowd.
More crowd.
More crowd because when we used to come at pride like Covid டைம்ஸில் வந்துட்டு நிறைய க்ரௌட்க்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ப்ரைடு
வேற லெவலில் பண்ணுறாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்காக நாங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம்.
ரொம்ப சப்போர்ட் சார். அவங்க அவங்க வந்து அவங்க ஃப்ரீடம் கேட்குறாங்க.
Very, very happy.
அவங்க ஃப்ரீடம் நம்ம கண்டிப்பாக மக்கள் கொடுத்தே ஆகணும் சார்.
இல்ல, இப்ப முதல் முதல்ல பார்க்கும்பொழுது மக்கள் வந்து எதிர்ப்பு அலைகளை தான் கொடுத்தாங்க. இப்ப உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் மக்கள் இவங்களுக்கு பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய பண்ணலாம். ஆனால் வந்து
ஓட்டு உரிமை, ஓட்டு உரிமை அவங்களுக்கு எலெக்ஷன்ல ஓட்டு உரிமை கொடுக்கணும் சார்.
ம். சார், ஆனா ஒரு சிலருக்கு வந்து இன்னும் புரிதல் இல்லையே சார். அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னும் நிறைய பேர் வந்து இவங்களை ஏத்துக்கல.
தான் நாங்க சொல்றோம்.
ம்.
அந்த மக்களுக்கு தான் நாங்க சொல்றோம்.
அதான் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் சொல்றேன், எல்லாமே புரிதல் தான். ஒரே விஷயம், கொஞ்சம் விட்டு பாருங்க.
ம்.
இவங்க எல்லாருமே ஒரு லைஃப்ல எல்லாமே வருவாங்க.
அவங்கள மாதிரி தான் லேடிஸ் லேடிஸ் தான் சார்.
ஒரு தன்மை மாறி போச்சு. அவங்களும் இன்னைக்கு தன்மையில இன்னைக்கு வராங்க.
ஏன்னா இது வந்து இது வந்து கடவுள் கொடுக்குற ஒரு படைப்பு, அதனால நம்ம இன்னும் பண்ண முடியுது.
சிவன் பாதி பார்வதி பாதின்றாங்க பார்த்தீங்களா?
ஆ அந்த மாதிரி
அர்த்தநாதீஸ்வரர்.
இதோ ஒன்றே ஒன்று
ஆ அதுதான் உண்மை.
அர்த்தநாதீஸ்வரர்
ஆதீஸ்வரன், அவ்வளோதான். ஒரே விஷயம், ஒரு விஷயம் சரிங்களா?
இதை பார்த்துட்டு
இப்போ இவ்வளோ செலவு பண்ணுறாங்கல்ல, இந்த செலவு பண்ணும்போது அவங்களும் நிற சில பேரை வந்து தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து இப்போ இவ்வளோ செலவு பண்ணுறது அவங்களும் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி பண்ணாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு இன்னும்
வர
நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், ஒரே விஷயம் சொல்கிறேன்.
சூப்பராக
இவங்க இந்த மாதிரி மாறிட்டாங்க, அம்மா அப்பா ஒதுக்கிட்டாங்கன்றது ஒரு விஷயம் தப்பு கிடையாதுன்னு நான் இன்றைக்கும் சொல்கிறேன். அவங்க ஆதரிக்கணும், ஒரே விஷயம்.
அவங்க அம்மா அப்பா ஆதரிக்கணும் சொல்லுவீங்க.
அவங்க அம்மா அப்பா ஆதரிக்கணும், அதுதான் உண்மை.
அது
தான் பெத்த புள்ள அது எப்படி போனானா விட்டுறக்கூடாது.
பெத்தாதான் அது ஆம்பளை இருந்தால் பொம்பளை இருந்தால் பிள்ளை பிள்ளை தான் சார். அது அது ஆம்பளை பிள்ளை பெக்கும் போது ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பார்த்தா பேக்கிறோம். பெத்த அப்புறம் புள்ள வந்துச்சு, அது ஆம்பளை பிள்ளை பெத்துட்ட வளரும் போது அது
அஞ்சு வயசு ஆறு வயசு ஆன தான் எல்லாமே ஒரு விஷயம் தெரியும்.
கடவுள் கொடுக்குற ஒரு பாரு.
கடவுளை கொடுத்த வரம் தான் அது.
என்னோட பேர் சாம்பவி. நான் சென்னையில் தான் இருக்கேன். ஒரு ஏழு வருஷமாக இந்த ப்ரைடுக்கு வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டிரான்ஸ்ஜெண்டர் மட்டும் இல்லாத மற்ற பாலினத்தை ஒன்று கூடி எல்லா இடத்துலையும் தனித்தனியாக பார்க்குறத விட இன்னைக்கு எல்லாரையும் மொத்தமாக பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ளே இருக்கிற சில புரிதலை புரிய வைக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ப்ரைடுக்கு வர்றது.
என் பேர் மாயா. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் இயர்ஸாக இந்த ப்ரைடுக்கு வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ரைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் இவங்கள மாதிரி வந்து நாங்களும் வந்து சமமான ஒரு பர்சன் தான். So let's normalise being trans, gay, bisexual, lesbian, queer, anything else. இதை வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக வந்து ஒரு வாக் பண்ணுறது தான் நாங்கள் ப்ரைடுன்னு சொல்கிறோம். ஸோ இயர்லி இயர்லி இந்த விஷயம் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும். இது என்னோட சிக்ஸ்த் இயர்.
Sixth year.
S.
நீங்க ஆறு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. இந்த வருஷம் என்னென்ன புது புது ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்கு, என்னென்ன வந்து மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு?
ஓகே, மாற்றங்கள்னு பார்த்தா வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ்ல ரேப்பிடான வந்து கூட்டம் இதுதான் சொல்லும். ஸோ எங்களுக்கு ஆதரவு தரவங்க, எங்களை சப்போர்ட் பண்றவங்க, எங்க மக்களே நிறைய பேர் வந்து அவங்களோட முகத்திரை இனிமே வேண்டாம், ஸோ வந்து நாங்கள் வந்து I'm proud to be gay, I'm proud to be trans, I'm proud to be lesbian சொல்லி அவங்களோட ஸ்க்ரீனை விளக்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு ப்ரைடோட விக்டரியா நான் பார்க்குறேன். புரிதல்ன்ற ஒன்று வேணும். இன்னைக்கு ஆடப்பாட எங்க கூட வரது மட்டும் உங்களோட புரிதல் கிடையாது. உங்க வீட்டில் வந்து ஒரு திருநங்கையோ ஒரு திருநம்பியோ பிறந்தாங்க அப்படின்னா, இல்லை ஒரு கே இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டு உங்க குழந்தையவே வளர்க்குறத என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல புரிதல். அப்புறம் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. லைக் வந்துட்டு நிறைய போலீஸ் காப்ஸ் வந்து எங்களுக்காக வந்து சப்போர்ட்டிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியாஸில் ப்ரைடுன்னு நாங்கள் ஒரு வாக் போக்குறோம் இந்த மாதிரி வந்து போட்டோம் அப்படின்னாலே வந்து பிரேக் பிடிக்காத மணல் லாரி எடுத்துட்டு வரணும், பிரேக் பிடிக்காத ஜேசிபி எடுத்துட்டு வந்து இந்த கூட்டத்து மேலே விடணும்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஸோ க்ரோ அப் பீப்புள், நாங்கள் எல்லாருமே வந்து க்ரோ அப் ஆயிட்டோம். திருநங்கைகளுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, நாங்களும் இன்னைக்கு ஈக்குவலான பொசிஷன்ஸ்ல இருக்கோம். மேல் ஃபீமேல் கூட போட்டி போட்டு இன்னைக்கு அவங்களுக்கு ஈக்குவலாக இல்லை அவங்களோட மேலே தாண்டி நாங்கள் போயிட்டு இருக்கனால அந்த ரெஸ்பெக்ட்ன்றது தானாக வருது. நான் நிறைய டைம் சொன்ன மாதிரி திரும்பவும் சொல்றேன், பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் பாரதியின் மகள் மாயா. பாய்.
என்ன குறை என் போறப்பில் அத்தனைக்கும் நான் பொறுப்பா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, உன்னை சுத்தி வாரே உன்னை சுத்தி வாரே மூச்சடைக்க நானோ, கண்ணால் ஒரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாக தார தங்கமே தங்கமே எம்பட தங்கமே.
மக்களுக்கு அவங்களுடைய உரிமை நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத உலகத்துக்கு காட்டுறதுக்கான ஒரு நாளாக இந்த நாளை கொண்டாடுறாங்க.
ம்.
நான் எதுக்கு வந்தேன்னா, மக்கள் வந்து வாழ்கிறதுக்கான உரிமை உண்டு, அவங்க அவங்களா இருக்கிறதுக்கான உரிமை உண்டு அப்படின்றத அவங்க கூட நடந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு வந்தேன்.
So I'm coming from, uh, this is my third pride. I come from Mumbai.
Oh, you're coming from Mumbai.
And yes, it's a really amazing experience being here, participating and like t- letting people know about that we do exist. And I think so after three seventy, it's a very important, and we are fighting for a lot of rights, marriage equality, adoption. So that's about it. We want to tell people that we do exist, not just only in June month. We exist every day, three seven, three sixty-five days, twenty-four seven, near your neighborhood, in your school, in your like uh, houses, in your corporate offices.
How you feel today?
I'm feeling so amazing. It's really amazing. It's just little hot, but it's really amazing.
நான் டூ தௌசண்ட் நைன் இந்த ப்ரைடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஸோ இது சிக்ஸ்டீன்த் இயர், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் இயர் நான் கலந்துக்கும் போது இந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை, ஓரளவுக்கு தான் மக்கள் இருந்தாங்க. இப்போ வருஷம் போட போட இன்னும் க்ரௌடு அதிகமாகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா முதல் ப்ரைட்லலாம் வந்து வெறும் டிரான்ஸ் உமன்ஸ் தான் இருந்தாங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்ஜிபிடி மக்களும் இருக்காங்க. இது எங்களுக்கான ஒரு ப்ரைடு. இந்த ஜூன் மந்த் வந்தாலே எங்களுக்கு ஹாப்பி மந்த்தாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். Happy pride.
சென்னையில் இதான் என் ரெண்டாவது pride.
Oh.
First time I'm out and open and coming to pride actually இப்போ.
Oh.
So ஆமாம், ம் கொஞ்சம் பயம், நிறைய சந்தோஷம்.
How you feel today?
அதான்.
But நீங்க யாருன்னு இன்னைக்கு நீங்க சொசைட்டிக்கு காட்டியிருக்கீங்கல்ல.
ஆமா, இன்னைக்கு காமிச்சிருக்கேன்.
ம்.
ஆனா இப்ப பொதுவா என்னால காமிக்க முடியலல்ல.
ம்.
இன்னைக்கு ஒரு நாள் காமிக்கிறதுனால இப்ப இந்த ஒரு நாள் இன்னும் கொஞ்சம் பயமும் தரும் வச்சுக்கலாமே.
ம்.
ஏன்னா இப்ப இந்த ஒரு நாள் யாராச்சும் பார்த்துட்டு அந்த மீதி இருக்கிற முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் ஏதாவது கேள்வி, ஆமா, அந்த ஒரு பயம் எப்படியும் இருக்கும்.
நாளையும் பாதிச்சிருமோ?
ஏன்னா நான் வந்து என் வாழ்க்கையில தினசரி வாழ்க்கையில அவ்வளோ ஓப்பனா இல்லை.
ம்.
இந்த ஒன்னு ரெண்டு நாள் தான் இந்த மாதிரி கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா அப்படி இப்படி சுத்திட்டு இருக்கேன். மற்ற நாள்லாம் கொஞ்சம் இதுதான்.
அ மக்களுடைய புரிதல் எப்படி இருக்கு? ஆக்சுவலா உங்க கூட இருக்க உங்க சக நண்பர்கள், உங்க கொலீக்ஸ் அவங்கலாம் எப்படி பார்க்கறாங்க?
ம்.
உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி பார்க்கறாங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம்?
எனக்கு வந்து கொஞ்சம் நான் ரொம்பவே ப்ரிவிலேஜான ஒரு பார்ட்ல இருக்கேன். ஏன்னா என் கொலீக்ஸ் அவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் பார்த்துட்டு இருக்காங்க. There is no, என்னால் குறை சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. ஃபேமிலி சைடில் அவங்களுக்கு புரிய இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக ரொம்ப வருஷங்கள் ஆகலாம். எப்போ புரிஞ்சுக்குவாங்கன்ட்டு சொல்ல முடியாது. பட் புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கேன்.
எனக்கு வந்து இது நாலாவது வருஷமோ அஞ்சாவது வருஷமோ சென்னையில்.
ம்.
ஸோ
எப்படி ஃபீல் பண்றீங்க ப்ரைடுக்கு வரதை பொறுத்து?
it's nice, it's great, everyone celebrating pride, so நல்லா இருக்கு.
மக்கள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க?
ஓ, இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும் கரெக்டா என்ன இதுன்னு. இங்கே வந்து ஆக்சுவலி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த வண்டியில உட்காந்து பேசிட்டு வந்தாங்கல்ல, சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணா இன்னும் நிறைய பேருக்கு வந்து புரியும் அப்படிங்கிற ஒரு இது.
It is something which is happening for the past few years தான். பட் இப்போ கொஞ்சம் வருஷமாக தான் வந்துட்டு இந்த மக்களுக்கான அங்கீகாரங்கள் கிடச்சிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக நான் என்ன சொல்வேன்னா, லைக் இப்படி தான் இருக்கணும், இதுதான் செய்யணும், அப்படி தான் இருக்கணும்னு எந்த ரூல்ஸும் தேவையில்லை. சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். So be what your heart says. பையனாக ஃபீல் பண்ணுறேன் நான் பையனாக இருப்பேன், பொண்ணாக ஃபீல் பண்ணுறேன் நான் பொண்ணாக இருப்பேன். If I'm gender fluid, I'll be that. And accepting people as what they are is love. Love is love, be it anything. மக்களுக்கு வந்துட்டு சினிமாலையும் நிறைய பேர் சொல்லியும் ஒரு தவறான பிம்பங்கள் தான் இருந்துச்சு. அதை உடைச்சு வெளியில வந்து, இல்லை நான் ஒரு டாக்டராக இருக்கேன், நான் ஒரு போலீஸாக இருக்கேன், நான் வந்துட்டு ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கேன், டீச்சராக இருக்கேன்னு ஒரு பிம்பத்தை உடைச்சு அவங்க வெளியில வரும்போது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. Because there was a screen between people and L G B T Q community.
ம்.
So when the screen is being teared off, people are accepting them. Okay fine, இப்போ என்ன அதுவும் பிள்ளை தானே அப்படின்னு அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. So that is what we also want.
இன்னைக்கு வந்து ப்ரைடு டே, எண்டு டே. இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கே இருக்கிற மக்களும் வந்து ஒன்றா கூடி இன்னைக்கு செலிப்ரேஷன் பண்ணுறோம் எல்ஜிபிடி கியூ மக்களை. முன்பு பார்த்தீங்கன்னா வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுனாலே வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ இப்போ இப்பத்திய காலகட்டத்தில் வந்து மொத்த மக்களையும் வந்து ஆதரிக்கிற ஒரு சமுதாயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த இடத்தையும் வந்து தவறு நடக்காத இல்லை, எல்லா இடத்தையும் தவறு நடக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து எங்கள் இலக்கு மக்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா கூடி சந்தித்து நாங்கள் பேசக்குள்ள எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஜாலியாக ஆடப்பாட இருக்குது இந்த pride month. நான் வர காலகட்டத்தில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளை வந்து கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்கல.
ம். ம்.
ஃபேமிலியாக இருக்கட்டும், சொசைட்டியாக இருக்கட்டும், யாராக கூட இருக்கட்டும், அக்செப்ட் பண்ணிக்கல. என்னுடைய ஸ்கூல் பீரியட்லேயும் சரி, எனக்கு காலேஜ் பீரியட்லேயும் சரி. ஆனால் இப்போ வந்து டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி நிறைய புரிதல் இருக்குது. அதுவும் இல்லாத எல்ஜிபிடி மக்கள் எல்லாரையும் பற்றியும் புரிதல் இருக்குது. இன்னைக்கு வந்து வானவில் இதுன்ட்டு எல்லாரையும் வந்து ஒரு ப ஒரு சாராக வந்து கிண்டல் கேலி பண்ணாலும் இன்னொரு சைடு வந்து எங்களை ஆதரிக்க தான் செய்கிறாங்க.
ப்ரைடு.
ஒயிட் ஹவுஸ் சேனல் மூலியமா எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைடு. என் பொண்ணு இவ ஆலியப்பட்டு இவ இவ வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறா. இன்னைக்கு என்னை பார்க்கணுன்றதுக்காக முக்கியமாக ப்ரைடுக்காக வந்திருக்கிறா. இவளும் வந்து ஆந்திரா, இவ நெல்லூர். இன்னைக்கு ப்ரைடுன்றதுனால இவளும் இன்னைக்கு வந்திருக்கிறா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒயிட் ஹார்ஸ் மூலியமா எல்லாருக்கும் L G B T happy pride.
Happy Pride. Happy Pride. Thank you so much.
ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ரொம்ப அக்செப்ட் இன்க்ளூசிவாக ஃபீல் பண்ணோம் நாங்கள் இங்கே.
உங்க காஸ்டியூம் வந்து இங்க வந்து எல்லாரோட டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஆக்சுவலா ப்ரைடுக்காகவே முன்கூட்டியே ரெடி பண்ணி வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். இது என்ன இல்லை, இது கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக் லுக் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் ரொம் ரொம்ப ஃப்யூச்சர் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க எல்லாமே எல்லாருமே எங்களை அக்செப்ட் பண்ணணும். இந்த ஹேட் எல்லாமே எங் எங்கள் மேலே இருக்க இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
மன்னிச்சுக்க, என்னோட தமிழ் அவ்வளோ நல்லா இரு இல்லை, ஆனால் ட்ரை பண்ணுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல,
அது ரொம்ப பேர் இன்னும் புள்ளி பண்ணுறதுனால சூசைட் பண்ணுறாங்க ரொம்ப மக்கள். இப்போ பிலோ எயிட்டீன் தானும் அவன் குயர் பீப்புள் இருக்கலாம், அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. அவங்கள எல்லாமே எல்லா புள்ள புள்ளி பண்ணதுனால சூசைடு அட்டம்ப்ட் ரொம்ப நல்ல ரொம்ப இருக்குது கண்ட்ரியில். ஸோ அதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். இது எல்லாமே புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன இது புது புதுசான்னு நினைக்கிறாங்க. இது என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ படிக்க என்ன வேணாம் வேணாம் வேணாம். ஜஸ்ட் உங்கள் மனசு தேவை, அவ்வளோதான்.
புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும்.
மனசு இருந்தால் போதும், எல்லாமே புரியும்.
பதினாறு வருஷமா நடக்குது இந்த ப்ரைட். நாங்கள் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கோம் இந்த ப்ரைட் வாக்குக்கு.
இல்ல, ஆரம்ப காலத்துல இந்த ப்ரைட்ல வெறும் திருநங்கைகள் மட்டும் தான் இருந்தாங்க. இன்னைக்கு எல்ஜிபிடி கியூ அப்படின்ற எல்லா கமிட்டி பீப்புளும் இங்க இருக்காங்க.
Because எல்லாருமே பார்த்து பார்த்து வெளியே வராங்க. அவங்க ஐடென்டி அவங்களுடைய செக்ஷுவாலிட்டி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இங்கே வராங்க.
இல்ல, உங்களை பத்தி நீங்க சொல்லணும். ஆக்சுவலா நீங்க வேற டிக்டாக் பிரபலமா இருந்தீங்க ஒரு காலகட்டத்துல, இப்பயுமே இருந்துட்டு இருக்கீங்க.
Yes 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 yes
இந்த சென்னையோட மாடல் சிட்டு Karthika. இப்ப இந்த வருஷம் என்னென்ன ஏற்பாடுகள்லாம் புதுசா இருக்கு?
இந்த வருஷம் நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு.
ம்
எங்களுக்காக தண்ணி வாட்டர் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரும் எங்களை வந்து டீஸ் பண்றது கிடையாது. எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
நானும் என்னோட டாட்டர்ஸ் எல்லாருமே இங்க வந்திருக்கோம்.
ம்
போன வருஷம் நான் வரல, இந்த வருஷம் வந்திருக்கேன். மேற்கு கரையிலே அந்த வானம் மெல்ல சிவந்திருக்கு, இன்று மட்டும் விடியல் வேண்டி கொஞ்சம் காத்திருக்கு. இதுவே வாழ்க்கை, வலியும் கூட அனுபவம், இன்னும் கேட்டால் வரங்கள் கூட வழங்கி அருள் அன்பு உடலுக்கு ஆயுள் அதிகம். Happy Pride everyone!
Okay, நாங்கள் ஓஎம்ஆர்லேருந்து வரோம், சென்னையிலேருந்து தான் வரோம். We want be an ally for the pride community. நான் ஆக்சுவலாக வந்து ப்ரைட் கம்யூனிட்டிக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் across different corporate offices.
Oh super.
So I'm a diversity, equity, inclusion consultant. For me this is very close to heart. ஏன்னா நாங்கள் நிஜத்தில் என்ன நடக்குது கிரவுண்ட் லெவலில், என்ன மாதிரி ஆளுங்களை ஹையர் பண்ணுறாங்க, என்ன மாதிரி அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் நேரில் பார்க்குறோம். So for me this is very very important. All I ask for the viewers is like treat everybody the way they want. It's it's very very unfortunate that we have to create so much of awareness for treating another human being like a human being. So Be chill. I think everybody has the freedom, has the choice to be what they want. So let them enjoy, you enjoy.
So I believe this flag is not just a flag, it's our freedom flag, and it's called There is no religion in love. Love is love.
Trans woman, என்னோட ப்ரொனவுன் வந்து ஷீஹர். ஒரு தனியார் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
தெரியுமே, உங்களை பத்தி தெரியாதா? உங்ககிட்ட படிச்ச எல்லா மாணவரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று கடந்த பொது தேர்வுல வந்து பாஸ் ஆயிருக்காங்க.
ஆமாம்
அதை நம்ம நிறைய மீடியால பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ப்ரைடுக்கு நீங்க வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? இது எத்தனாவது ப்ரைடு ஆக்சுவலா உங்களுக்கு?
எனக்கு இது வந்துட்டு அஞ்சாவது ப்ரைடுன்னு நினைக்கிறேன். ஸோ பெங்களூர் அங்கே நிறைய ப்ரைடு அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம்
சென்னை ப்ரைடுனாலே வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு வந்துட்டு ஒரு தனி ஒரு இது. ஸோ எல்லா மா மற்ற மாநிலங்களிலும் வந்திருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ப்ரைடுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ டிரான்ஸ் உமன் அதுன்னு இல்லாமல் ஒரு குயர் பர்சனாக நான் வந்துட்டு ஆ
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆரம்ப காலகட்டத்துல இது வெறும் திருநங்கைகளுக்குரிய ப்ரைடா மட்டும் தான். இன்னைக்கு எல்லா எல்ஜிபிடி கம்யூனிட்டி பீப்புளும் இங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ஆரம்ப காலத்துல திருநங்கைகளுக்கு ஒரு நல்ல மதிப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய நல்லவர்களை பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த எல்ஜிபிடி கியூ மக்களுக்கும் அந்த மாதிரி அங்கீகாரம் எப்ப கிடைக்கும்? இப்ப எவ்வளவு கிடைச்சிருக்கு? மக்கள் அதை எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
இப்போ எல்ஜிபிடிக்யூ அப்படின்னாலே வந்துட்டு இப்போ வந்து நிறைய கேலி கிண்டலுக்கு தான் ஆளாகிறாங்க. வானவில் தோழர், வானவில் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எங்களை வந்து கே கே அதாவது அலி ஒம்பது அவனானி அப்படின்னு சொல்லியிருந்த அந்த வாய் தான் இன்னைக்கு எங்களை வந்து நண்பர் தோழர்னு சொல்ல வச்சுட்டோம். ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் நான் சொல்கிறேன். அந்த வானவில்ன்ற ஹேஷ்டேக் போட்டு அவங்களே எங்களை ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. இவங்க யாருன்னு தெரியாத வந்துட்டு ஒரு சொசைட்டிக்கு வந்து இப்போ எங்களுக்கு வந்துட்டு தனியாக ஃப்ரீ ப்ரொமோஷன் அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. குயர்ன்ற வேர்டு வந்து இதுக்கு முன்னாடி எப்படி எங்களை கேலி கிண்டலுக்கு இருந்ததோ, இன்னைக்கு வானவில்ன்ற வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டலுக்கு இருக்கு. கூடிய விரைவில் ஒரு அடையாளமா ஒரு அடையாளமா மாறும்.
அது பெருமைக்குரிய ஒரு அடையாளமா
எப்பவுமே வானவில்ன்றது அவமானம் கிடையாது. வானத்துக்கு எப்படி வானவில்லோ, இந்த சமூகத்துல வந்துட்டு மனிதர்களுக்குள்ள வந்துட்டு எப்படி வந்து ஆண் பெண் மற்ற பாலினங்கள் இருக்குதோ அதே மாதிரி எல்ஜிபிடிக்கு குயர் மக்கள் வந்து ஒரு அசைக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு சமூகமாக மாறி வருது. அது நிச்சயமா அப்படி வரும்னு நான் நினைக்கிறேன்.
நான் சென்னையில் கோடம்பாக்கம்.
கோடம்பாக்கம். இது எத்தனாவது ப்ரைட்?
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கேரளால இது மாதிரிலாம் கிடையாது.
ஆ
தமிழ்நாட்டில் மாத்திரம் இது.
ஆக்சுவலா வந்து ஆரம்ப காலத்துல திருநங்கைகளே மக்கள் ஏத்துக்கல. இன்னைக்கு இந்த எல்ஜிபிடி மக்களை வந்து ஓரளவுக்கு ஏத்துக்கிட்டாங்க. உங்களோட பார்வையில எப்படி இருக்குது பாக்குறதுக்கு?
இப்போ நம்ம தமிழுக்கு இந்தியா முழுக்க எப்படி அஹ், சுதந்திர தினம்னு கொண்டாடுறோம், அதே மாதிரி நம்ம எல்ஜிபிடிக்கும் சுதந்திர தினம் மாதிரி.
இது ஒரு சுதந்திர தினம்.
ஆ.
சொல்லுங்க, இந்த ப்ரைட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வந்து இது எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைடு. ரியலாவே வந்து வானவில் கமிட்டி பீப்புளுக்காக ஆதரவு எங்களோட எங்களுடைய ஒயிட் ஹார்ஸ் எப்பயுமே தெரிவிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாங்க வந்தது வந்து எங்க ஒயிட் ஹார்ஸ்க்கே ரொம்ப பெருமையா தான் நாங்க நினைக்கிறோம். இந்த மாதிரி சமூகத்துல ஒடுக்கப்பட்ட அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணுன்றதுக்காக இந்த ப்ரைட் நடந்திருக்கு.
ஓகே
இதுக்கு நாங்களும் ஒரு அங்கமா இருந்து இந்த விஷயத்தை வந்து நாங்க மக்களுக்கு எடுத்து சொல்லி மக்களுக்கு வந்து புரிதலை ஏற்படுத்த போறோம்.
ஓகே மக்களே, கடந்த நாடு நிறைய நாட்களா பார்த்திருப்பீங்க, நிறைய டிரான்ஸ் அவேர்னஸ் வீடியோ வந்து ஒயிட் ஹார்ஸ் சேனல் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஆங்கரே இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கண்டஸ்டன்ட் ஆக்கி நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். So thanks for the team. இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணுவோம்.
செய்வீர்களா?
செய்வோம்.
Bye.
Happy Pride. Happy Pride.
Happy Pride. Happy Pride.
Happy Pride. Happy Pride. Happy Pride. Happy Pride.
Happy Pride.